Pandian stores சீரியலில் அடுத்து வர எபிசோடில் தங்கமயிலோட பிறந்த நாளை வந்து பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. கேக் வாங்கிட்டு வந்து தங்கமயில் கேட்கிற பெரிய சர்ப்ரைஸே வந்து கொடுக்குறாங்க. கேக் வெட்டுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக கேக் வெட்டி தங்கமயில் வந்து சரவணனுக்கு ஊட்டி விடுறாங்க. எல்லாருக்கும் கேக் வந்து கொடுக்குறாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு அடுத்ததாக பாண்டியன் இருந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, இதே சந்தோஷத்தோட நாளைக்கு ஸ்கூலுக்கு போய் ஜாயின் பண்ணிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தங்கமயில் இதை கேட்டோன்னே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. மாமா அது வந்து மா இதில் பேசுறதுக்கு எதுவும் இல்லை, நான் அவர்கிட்ட பேசிட்டேன், டிசி இல்லைன்னா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டாரு, அதனால் நீ ஸ்கூலுக்கு போய் ஜாயின் பண்ணுற வழியை பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த நாள் சரவணன் வந்து தங்கமயிலை கூட்டிகிட்டு போகிறாங்க. இருக்கிற எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளாஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. தங்கமயில் ரொம்பவே பயந்து போய் போகிறாங்க. அங்கே கிளாஸில் குழந்தைங்கள பார்த்தோன்னே இன்னுமே ரொம்ப பயந்து போகிறாங்க. என்ன இது, இவ்வளோ குழந்தைங்க இருக்காங்க, இவங்கள நான் எப்படி பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற பந்து எல்லாத்தையும் தூக்கி தங்கமயில் மேலே போடுறாங்க. தங்கமயிலுக்கு என்ன பண்ணுறதுனே ஒரு பக்கம் தெரியல. ரொம்பவே பயந்து போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் கரஸ்பாண்டன்ட் வராரு. என்ன இந்த பொண்ணு ஏதோ பாடம் எடுக்கும் பசங்களை பார்த்துக்கோன்னு பார்த்தா இப்படி போய் உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.